பொதுவாக சாமி சிலைகள் எல்லாமே கற்சிலைகளால் தான் செய்யப்பட்டிருக்கும். ஆனால் நம்ம பழனிமலை முருகன் வந்து நவபாசனத்தால் செய்யப்பட்டவர். நவபாசனம் அப்படிங்கிறது வந்து ஒன்பது வகையான உலோகங்கள்லேயும் செய்வாங்க, ஒன்பது வகையான மூலிகைகள்லேயும் செய்வாங்க. ஒன்பது வகையான பாசனங்களை கொண்டு செய்யறது வந்து நம்ம சித்தர்களால் மட்டும்தான் முடியும். நம்ம பழனி மலையில் இருக்கக்கூடிய முருகனை செய்தவர் வந்து போகர் அப்படிங்கிற ஒரு சித்தர். போகர் தான் வந்து ஒன்பது மூலிகைகளை கொண்டு நவபாசன முருகனை வந்து செய்தார். அகத்தியர் வந்து பார்த்திங்கன்னா பஸ்பம், வில்லை அப்படிங்கிற மூலிகைகளெல்லாம் வச்சு தன்னை நாடி வரவங்களோட நோய்களை வந்து குணப்படுத்திகிட்டு இருந்தார். ஆனால் போகர் வந்து ஒன்பது வகையான மூலிகைகளை கொண்டு சரி செஞ்சுட்டு இருந்தார். போகரோட மருந்து வந்து வீரியம் அதிகமானதுனால பலரும் வந்து இறக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அதுக்கப்புறம் அவர் என்ன பண்ணார்னா, நவபாசனத்தோடு சேர்ந்து சந்தனத்தையும் வந்து கலந்து நோயாளிகளுக்கு வந்து கொடுக்கும்போது மறுபடியும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு நல்ல ரிசல்ட் வந்து கிடச்சிது. நல்லா குணமாகிட்டே வந்தாங்க. மூணே மூணு இடத்துல மட்டும்தான் நவபாசனத்தால் செஞ்ச சிலை வந்து இருக்குது. ஒன்று வந்து பார்த்திங்கன்னா பழனி மலையில், இன்னொன்று வந்து பார்த்திங்கன்னா பூம்பாறையில் குழந்தை வேலப்பர் கோயிலில் வந்து இருக்குது. அதுக்கப்புறம் வந்து தேவிப்பட்டினத்தில் வந்து இருக்குது. பழனி மலையிலையும் பூம்பாறையிலையும் இருக்க அந்த சிலையை வந்து போகர் தான் செஞ்சார். ஆனால் தேவிப்பட்டினத்தில் செஞ்சது யாருன்னு வந்து இது வரைக்கும் தகவல்கள் இல்லை. இந்த சிலைக்கு என்னென்ன நவபாசனங்கள் வந்து உபயோகப்படுத்தியிருக்காங்க அப்படின்னா மனோசிலை, சாதிலிங்கம், காந்தம், காரம், கந்தகம், பூரம், வெள்ளை பாசனம், தொட்டி பாசனம், கௌரி பாசனம். இந்த ஒன்பது வகையான மூலிகைகள் தான் யூஸ் பண்ணியிருக்காங்க. இதே வந்து உலோகங்கள் அப்படிங்கும்போது தங்கம், வெள்ளி, அது கூட வந்து பார்த்திங்கன்னா செம்பு, இரும்பு, ஈயம், துத்தநாகம், தகரம், அது கூட வந்து பார்த்திங்கன்னா மூலிகை இல்லை இயற்கை பொருட்களை சேர்த்து மொத்தம் ஒன்பது பொருட்களை வைத்து
நவபாசன சிலைகள் வந்து செய்கிறாங்க.